அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. 476 நாட்களுக்கு பிறகு israel பலஸ்தீனுடனான போர் முடிவுக்கு வருகின்றது. முடிவு என்று சொன்னால் தற்காலிகமான சில உடன்படிக்கையின் அடிப்படையிலான முறையில் யுத்த நிறுத்தத்திற்கு உடன்பட்டு பல உலக நாடுகளுடைய தொடரான முயற்சிகளின் விளைவாக வெற்றியளித்திருக்கின்றது இந்த நிகழ்வு. இப்படி இருக்கின்ற போது காசாவில் தொடங்கிய போர் ஈரான், ஈராக், லெபனான் என விரிவடைந்து அதன் பட்டியல் நீண்டு கொண்டே செல்கின்றது. பல உலக நாடுகள், குறிப்பாக கத்தார், எகிப்து போன்ற நாடுகளுடைய தொடர் பேச்சுவார்த்தை, தொடர் முயற்சியின் விளைவாக இந்த போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது gaza மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் தமது சொந்த மண்ணை நோக்கி முகத்தில் அளவில்லாத மகிழ்ச்சியுடன் சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இப்போது gaza மண்ணில் என்ன இருக்கின்றது? தாயகம் திரும்பக்கூடிய மக்களுக்கு அவர்களுடைய அடிப்படை வசதிகளை போக்குவதற்கான எந்த விதமான ஆயத்தங்களும் அங்கு இல்லை. அவர்களுக்கு குடிப்பதற்கு சுத்தமான குடிநீர் கிடையாது, வீடு வாசல்கள் கிடையாது, வீதிகள் கிடையாது, கதிரைகள், கட்டில்கள் எதுவுமே கிடையாது, மின்சாரம் இல்லை, மருத்துவ வசதிகள் இல்லை. இப்படி எதுவுமே இல்லை என்கின்ற போதும் ஆயிரக்கணக்கான பெண்கள், குழந்தைகள் ஏன் அங்கு மீண்டும் செல்கின்றார்கள் என்றால் அது அவர்களுடைய பூமி, அவர்களுக்கு சொந்தமான மண். சொந்த மண்ணை மீட்பதற்காகவே இத்தனை போராட்டங்கள், இத்தனை இழப்புகள். எல்லாவற்றையும் தாண்டியும் எதுவுமே இல்லாவிட்டாலும் அவர்கள் பாதம் பட்டு தழுவிய அந்த புழுதி படர் புனித மண் ஒன்றே போதும் என்று இழந்தவற்றை துச்சமென நினைத்து மீண்டும் அங்கு குடியேறுகின்றார்கள். அவர்களுக்கு தேவையான எல்லா வளங்களையும் அல்லாஹ் நிறைவாக ஆக்கி கொடுப்பான். புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பில் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னுடைய தோளை பிடித்து கொண்டு, உலகத்தில் நீ அந்நியனை போன்று அல்லது வழிப்போக்கனை போன்று இரு என்றார்கள். நீ மாலை நேரத்தை அடைந்தால் காலை வேலையை எதிர்பார்க்காதே, நீ காலை வேலையை அடைந்துவிட்டால் மாலை நேரத்தை எதிர்பார்க்காதே. நீ நோய்வாய்ப்படும் நாளுக்காக உன்னுடைய ஆரோக்கியத்தில் சிறிது நேரத்தை செலவிடு, உன்னுடைய மரணத்திற்கு பிந்திய நாளுக்காக உன்னுடைய வாழ்நாளில் சிறிது நேரத்தை செலவிடு என்று கூறினார்கள். அதே போலதான் gaza மக்களுடைய நிலைப்பாடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன எல்லாவற்றையும் அவர்கள் அணுவணுவாக பின்பற்றுகிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் உடல் மன வலிமையை அல்லாஹ் கொடுக்க வேண்டும். நம்முடைய பிரார்த்தனைகளை இன்னும் இன்னும் அதிகப்படுத்துங்கள். அல்லாஹ் அவனின்றி எதுவுமே அசையாது. அவனுக்கு நிகராக எந்த வல்லமையும் எந்த சக்தியுமே கிடையாது.